நாங்க வரோம் சாமி,
நல்லதே நடக்கும்.
போலாம்.
கனகாவை கொண்டு வந்து நான் ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனைய நானே முடிச்சு வைக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். கனகாவை நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ற விஷயம் இந்த தீர்த்தத்துல தெரிஞ்சிராம பாத்துக்கோங்கன்னு நம்பூதிரிய தனியா சந்திச்சு அவரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஏன் சோலி முடிஞ்சிரும்.
அப்பா, அந்த அக்கா வந்துட்டாங்கப்பா.
ஆ ஆ மாடி, எங்கம்மா போயிட்டு வர்ற? உன்னை காணலைன்னு நானும் என் பொண்ணும் அப்படி துடிச்சு போயிட்டோம் தெரியுமா? கொஞ்ச நேரத்தில் எங்களை பதட்டப்பட வச்சிட்டியே. எங்ககிட்ட சொல்லாம எங்கம்மா போயிட்டு வர்ற?
நடந்தது இனி யாராலையும் மாத்த முடியாது. இனி நடக்க போறத மட்டும் யோசிப்போம். நீயும் நானும் இடம் மாறுறது தெரியாம மாறிக்கலாம். நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையோட நீ அந்த வீட்டுக்கு போகணும். இந்த உண்மை யாருக்கும் உன்னால தெரியக்கூடாது. அதுக்கு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சரி, இந்த விஷயத்த சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என்ன நல்லபடியா குணப்படுத்திட்டீங்க. எனக்கு உடனே வீட்டுக்கு போய் என் வீட்டுக்காரரை பார்க்கணும் போல இருந்தது. என் வீட்லயும் என்ன காணும்னு தேடிட்டு இருப்பாங்கல்ல, அதான் கொஞ்ச நாள்ல வீட்டுக்கு போலான்னு இருக்கேன். அப்படி போறப்போ கட்டிக்க இந்த புடவையோட போக முடியாதுல்ல, அதான் ஒரு புது புடவைய எடுத்துட்டு வரலான்னு கடை வீதிக்கு போயிருந்தேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. உன்னை காணலைன்னு தேடுறப்பதான் அடடா அந்த பொண்ணு பேரை கூட கேட்காம விட்டுட்டேன்னு நினைச்சம்மா. உன் பேர் என்னம்மா?
என் பேரு துர்கா.
என் வீட்டுக்காரர் பேரு அசோக். சென்னையில வக்கீலா இருக்காரு. அப்புறம் எங்க மாமனார் குடும்பம் பெரிய ஜமீன் குடும்பம். ஆனா நான் கிராமத்துல இருந்து போன சாதாரண பொண்ணுதான்.
உனக்கென்ன தாய், உன் பேருக்கு ஏத்த மாதிரி துர்க்கையோட தெய்வாம்சம் கொண்ட பொண்ணுமா நீ. ஆமா, கடை வீதிக்கெல்லாம் போயிட்டு வந்தியே, யாரு உன்னை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாங்களா? உன்னை அடிச்சு குளத்துல போட்டது யாருன்னு தெரிஞ்சதாமா?
இல்லைங்கய்யா, அந்த ஆளுங்க யாரும் என் கண்ணுல படல. ஆனா அன்னைக்கு என்ன கொல்ல பார்த்த அந்த ரவுடிங்களோட முகம் இப்பவும் என் ஞாபகத்துல நல்லா இருக்கு.
ஆ,
அவங்க யாரு, எதுக்காக என்ன கொல்ல பார்த்தாங்க, அதுதான் எதுவும் எனக்கு தெரியல.
இங்கே இருக்கிற வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருந்த. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வீட்டுக்கு போக போற. மறுபடியும் அவனுங்கனால உனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. இனிமேதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமா, உனக்கு வைத்தியம் பார்த்த பொண்ணு பௌர்ணமி அன்னைக்கு தான் இங்கே வரும். ஆனா நீ சீக்கிரம் வீட்டுக்கு போக போறேன்னு சொல்றிய, இருந்து உன் தங்கச்சியை பார்க்கணும்னு தோணலையா?
இல்லைங்கய்யா, வீட்டுக்கு தானே போறேன், அங்க பார்த்து பேசிக்கிறேன்.
சரிம்மா, நீ போய் ஓய்வெடு. கஞ்சி காய்ச்சினதும் உன்னை நான் சாப்பிட கூப்பிடுறேன்.
ம், சரிங்கய்யா. திரும்ப உயிர் பொழைச்சிருக்கிற துர்கா இந்த வீட்டுக்கு வரப்போறா. ஒரு பக்கம் அது எனக்கு சந்தோஷமா இருந்தாலும் நான் யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு ஏன் முன்னாலேயே என்கிட்ட அவ சத்தியம் வாங்கிட்டா. அதான் வருத்தமா இருக்கு. அந்த சத்தியம்தான் சாக இருந்த ஆவுடையையும் ஜனாவையும் காப்பாத்திருச்சு. காலத்துக்கும் கர்ம விதிக்கும் நானும் கட்டுப்பட்டு இருக்கிறதால நானும் அது வழி நடக்க வேண்டியிருக்கு.
இதுல முகம் விழிச்சா அவங்க யாரு என்னன்றதும் ஏன் அவங்க பிறப்பு ரகசியத்தையே காமிச்சு கொடுத்துரும். அது கடவுளே ஆனாலும் சரி, இந்த விதிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
நம்பூதிரி சாமி உதவியோட துர்கா யாருங்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சு நான் சொல்றேன்.
என்னங்க, நம்பூதிரி சாமி தான் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாரே, அதை நினைச்சு சந்தோஷப்படாம நீங்க என்ன நினைப்புல இருக்கீங்க?
அவர் சொன்னதுதான் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் மட்டும் துர்கா யாருங்கிறத சொல்லிட்டாருன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும். அவரு சொல்லக்கூடிய ஆள்தான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதே சமயத்துல துர்காக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. அதைத்தான் இப்ப நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்பா, அந்த நாராயணி தீர்த்தத்தை பத்தி யாராலையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நம்பூதிரி தான் திட்டவட்டமா சொல்லிட்டாருல. அப்புறம் ஏன்பா அதை நினைச்சு கவலைப்படுறீங்க?
அதானே, நம்பூதிரி சாமிய பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கு. துர்காவுக்கு இத பத்தியெல்லாம் ஒன்னும் தெரியாது. அவ பண்ற சித்து வேலையெல்லாம் இந்த தடவை பலிக்காது.
என்ன துர்கா கால் பண்றா?
துர்காவா?
ஆமா.
அவ எதுக்கு போன் பண்றா?
என்ன கேட்ட? உங்களோட தானே நானும் இருக்கேன்.
ஒருவேளை நாம நம்பூதிரிய போய் பார்த்தது அவளுக்கு தெரிஞ்சிருச்சோ?
ஆஹா, இருக்காது. அந்த நம்பூதிரி தான் அவர் குடிலுக்குள்ள நடக்கிறத வெளியில யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னார்ல. இவ வேற எதுக்கோ ஃபோன் பண்றான்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லு?
என்ன பெரியய்யா டென்ஷனா இருக்கீங்க போல?
ஏய், ஏன் அப்படி சொல்ற?
இல்ல, போனை எடுத்ததும் ஏதோ உசுர ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்தவங்க எப்படி பேசுவாங்களோ அப்படி பதறிட்டு பேசுனீங்களே, அதான் கேட்டேன்.
என்ன சொன்ன?
இல்ல, நீங்க பேசுற தோணி அந்த மாதிரி இருந்துச்சு, அதான் சொன்னேன்.
ஒரு வேளை என்னை வளைச்சு வளைச்சு பாம்பு துரத்துனதை தான் இவ சொல்றாளோ? அது எப்படி இவளுக்கு தெரியும்? இவகிட்ட மாயா மந்திர சக்தி ஏதாவது இருக்குமோ?
பெரியய்யா
ஆ
லைன்ல இருக்கீங்களா?
ஆ ஆ இருக்கேன். இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண? அதை சொல்லாம ஏதோதோ பேசிட்டு இருக்க.
கோவப்படாதீங்க பெரியய்யா, சொல்றேன் சொல்றேன். நம்ம வீட்டு வாசல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
துர்கா, இவர் யாரு? இவரை பார்த்தா குறி சொல்ற கோடாங்கி மாதிரியும் தெரியல, பார்க்கவே வித்தியாசமா இருக்காரு. துர்கா, இவர் என்ன சொல்ல வராரு? எதுக்கு இப்ப சைகை காமிக்கிறாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டுக்கு ஒரு குறி சொல்ல வந்திருக்கேன், அத சொல்ல அந்த சாமி தான் என்ன அனுப்பியிருக்குன்னு சொல்றாரு.
இப்ப என்ன ஏதோ கொண்டு வர சொல்லி சைகை பண்றாரு, வீட்டை வீட்டை காமிச்சிட்டு இருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல துர்கா.
அது ஒண்ணும் இல்ல சத்யாக்கா, வீட்டுக்குள்ள இருக்கிற உரலை இடிக்கிற உலக்கையை எடுத்து இங்க கொண்டு வந்து இங்க தரையில நிறுத்தி வைக்க சொல்றாரு.
ஆனா உலக்க எப்படி தன்னால நிக்கும்?
அக்கா, நீங்க கேட்ட கேள்விக்கு அவரே பதில் சொல்லிட்டாரு. நான் சொல்ல போற குறி சத்தியம்னா, அது அம்மா சொன்ன வாக்குங்கிறது உண்மைனா, அது சாயாம நிக்கும், இல்ல தரையில விழுந்து சாயட்டும்னு சொல்றாரு.
சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்றாருக்கா.
ஆமா, அவர் சைகை பண்றதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் துர்கா?
நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ எங்க ஊர்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ இவர மாதிரி ஒரு சன்னதக்காரன் ஊர் கோவிலோட தலைக்கட்டு வீட்டுல இதே மாதிரி ஆடி குறி சொல்லிட்டு போனாரு. அப்போ பாத்திருக்கேன்.
அப்படின்னா இவரும் நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை பத்தி தான் சொல்ல வந்திருப்பாரோ?
இருக்கலாம். சரி இருங்க, நான் போய் முதல்ல உலக்கைய எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடுறேன்.
துர்கா, நீ சொன்ன மாதிரியே உலக்க விழாம அப்படியே நிக்குது. இந்த காலத்துலயும் கூட இப்படி எல்லாம் நடக்குமான்னு அதிசயமா இருக்கு.
அதான் சொன்னேனேக்கா, அந்த ஆதி சக்தி இவங்களுக்கு கொடுத்த வாக்குப்படி காலம் மாறலாம், ஆனா வாக்கு மாறுமா?
ஏன் துர்கா, இந்த மாதிரி குறி சொல்றவங்களுக்கு ஏதாச்சும் பேர் இருக்கா? இவங்களெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
இவங்கள சன்னதக்காரன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா?
கோவில் சன்னிதானத்தை பத்தி குறி சொல்றதால இவங்களுக்கு அப்படி ஒரு தெய்வீகமான பேரு. அந்த காலத்துல பெரியவங்க வச்சது.
துர்கா, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இப்ப நான் சொல்ல போறதை கேட்டா இன்னும் அதிசயப்படுவீங்க. இவங்க சாதாரண கோடங்கி மாதிரிலாம் இல்ல. இவங்களுக்கு 10-12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குறி சொல்லவே வரும். அதுவே அதிசயம். இங்க வந்து ஒரு வீட்ல ஆடி குறி சொல்றாங்கனாவே அங்க ஏதோ பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இவங்க காசுக்காக ஆடி குறி சொல்றவங்க கிடையாது. சொல்ல போனா இவங்க கண்ணுல தட்டுப்படுறதே அதிசயம்.
என்ன துர்கா பண்றாரு? ஆடிக்கிட்டே ஏதோ தரையில வரையறாரு.
ஆமா, இவங்க சொல்ல நினைக்கிறத எப்பவுமே படமா வரைஞ்சு காட்டிட்டு போயிருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, இவரு தரையில இங்க ஒரு படத்தை வரைஞ்சிருப்பாரு. ஆனா அத பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கும் அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு தனி அறிவு வேணும்.
சன்னதக்காரன் கோலப்பொடியில அப்படி என்ன படம் வரைஞ்சிருக்கான்? ஹலோ துர்கா, டே அர்ஜுன், கார் நிறுத்துறா.
ஆ சரிப்பா.
Hello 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 Durga,
ஏங்க, என்னங்க சொல்றா?
ஹலோ. ச்சே, அதுக்குள்ள லைன் கட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல டவரே கிடைக்க மாட்டேங்குது.
துர்கா, அங்க பாத்தியா? அவர் வரைஞ்சது கனக துர்கை அம்மன். ஆனா அதுக்கு கீழே தான் என்ன வரைஞ்சு வச்சிருக்காருன்னு தெரியல. நீ சொன்ன மாதிரி இத புரிஞ்சுக்கிறதுக்கு தனி அறிவு தான் வேணும் போல.
ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். அந்த ஆதி சக்தியோட அருளால கனகதுர்கா கொடுத்த வாக்கதான் சன்னதக்காரரு இப்படி ஓவியமா தீட்டியிருக்காரு. இத புரிஞ்சுக்க தனிச்ச அறிவும் ஒசந்த ஞானமும் தேவைதான். அவ திருவிளையாட்ட புரிஞ்சுக்கிற சக்தி மனுஷ ஜென்மங்களுக்கே கிடையாது.
Hello hello,
லைன்ல தான் இருக்க, சொல்லுங்க.
என்னத்த வாசல்ல வரைஞ்சிருக்கான்னு கேட்டேன், அதை சொல்லாம ஏன் போனை கட் பண்ண?
நான் ஒன்னும் போன் கட் பண்ணலையே, அதுவா கட் ஆயிடுச்சு.
வந்தவன் அப்படி என்னத்தை தான் வரைஞ்சு தொலைச்சான்? கொஞ்சம் விவரமா சொல்றியா?
அத தெரிஞ்சுக்க அம்புட்டு ஆர்வம் இல்ல.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு, சம்பந்தம் இல்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத.
அதுக்கு நான் பதில் சொல்றதை விட படமாவே அனுப்பிடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
அது வந்து சன்னதக்காரன் வரைஞ்சு வச்சுட்டு போனத இப்போ போட்டோ எடுத்து உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறேன், பாருங்கன்னு சொன்னேன்.
ஹலோ.